ஹாய் கைஸ், 90 கிட்ஸ்க்குலாம் ரொம்பவே ஃபேவரட்டான பழம்னு கூட சொல்லலாம். இது என்ன பழம்னு தானே பார்க்குறீங்க? சப்பாத்தி கள்ளி. இந்த பழம் சப்பாத்தி கள்ளின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. கைஸ், இந்த பழத்தில் வந்து முள் இருக்கும், அதனால பார்த்து தான் பிக்கணும். பழம் சாப்பிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொலஸ்ட்ரால், அதாவது இந்த கொழுப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கொழுப்பெல்லாம் குறையும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படின்னா சுகரும் கம்மியாகும் சொல்கிறாங்க. இப்போலாம் ரொம்ப கிடைக்கிறதே கிடையாது. 90 கிட்ஸுக்கெல்லாம் ஃபேவரட். நான் சின்ன வயசுலலாம் நிறைய சாப்பிட்ருக்கேன் இந்த பழம். கைஸ், அப்போ பழத்தை பிச்சிடலாம். பழத்து உள்ளேயுமே ஒரு முள் இருக்கும் பார்த்துக்கோங்க, பார்த்து தான் சாப்பிடணும். இந்த பழத்துல முள் இருக்குது. இந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.